பிரம்ம பாபாவின் வாழ்க்கை வரலாறு ஓர் ஒப்பற்ற சங்கம். பாகம் 7வது பாகமா இதை நம்ம படிக்கிறோம். தாதா அவர்கள் தமது வீட்டை விட்டு வெளியே செல்வதை நிறுத்திவிட்டார். அவருடைய குடும்பத்தினர், உற்றார் உறவினர் ஆகிய பலதரப்பட்ட வயதினர் அவர் அருகில் அமர்ந்து ஆத்ம ஞானத்தை கேட்கத் துவங்கினர். அவருடைய மகா வாக்கியங்கள் மிகுந்த சக்தி வாய்ந்தது. அவருடைய ஞான கருத்துக்களை பற்றி ஆழ்ந்து சிந்தித்து வரும்பொழுது அவர்கள் பலுவின்றி சந்தோஷத்துடன் இருந்தனர். அவர்கள் ஒரு அசாதாரண ஒளியுடன் திகழ்ந்தனர். சிறிது காலத்தில் இச்செய்தி கேட்டு தூரத்தில் வசித்து வந்த உறவினர்களும் பாபாவிடம் வந்தனர். வீட்டை அடைந்தவுடன் அமைதியும் அன்பும் நிறைந்த சூழ்நிலையை அனுபவம் செய்தனர். அந்த அன்பை எந்த ஒரு மனிதனும் அளிக்க முடியாது. ஆகவே அவர்களும் பிரம்மாவின் உடலில் பிரவேசித்து சிவபகவானை உணர்ந்து கொண்டனர். சமூகத்தின் தலைகளில் சிக்குண்டிருந்த பெண்களின் மீது பிரம்மா பாபா தனி கவனம் செலுத்தி அவர்களுடைய உண்மையான சக்தியை உணர்வதற்கு ஊக்கமளித்தார். ஆண் பெண் ஆகிய இருபாலரும் அவரை அணுகியவுடன் பல திவ்ய காட்சிகளை கண்டனர். ஸ்ரீகிருஷ்ணர் சத்யுக காட்சிகள், கலியுக விநாச காட்சிகள் போன்ற பல தரப்பட்டவையாக அவை இருந்தன. பாபாவை அணுகினால் திவ்ய காட்சிகள் தோன்றும் என்கிற செய்தி காட்டுத்தீ போல சுற்றிலும் பரவியது. இதனால் எண்ணற்றவர்கள் இது உண்மைதானா என்று பார்ப்பதற்காக பாபாவிடம் வந்தனர். பாபாவின் உடலில் பிரவேசம் ஆகியுள்ள சிவபகவானை அவர்கள் உணராததால் திவ்ய காட்சிகளுக்கு பிரம்மா பாபா அவர்கள் தான் காரணம் என்று முதலில் எண்ணினார்கள். நாளடைவில் இதற்கு காரணம் சிவபாபா தான் என்பதை அறிந்தனர். அவ்வாறு சிவபாபாவை நாடி வந்தவர்களுள் செல்வம் மிக்க ருக்மணி என்ற அம்மையாரும் ஆவார். அச்சமயத்தில் அவர் தமது கணவரை இழந்த துயரத்தில் இருந்தார். பாபாவின் சத்சங்கத்திற்கு சென்றால் மன அமைதி கிட்டும் என்று பலரும் சொல்ல கேட்டு தயங்கியவாறு வந்து பாபாவின் முன்னிலையில் அமர்ந்தார். ஞானத்தை கேட்க துவங்கியவுடன் தம்முள் ஒரு மாறுதலை உணர்ந்தார். பாபாவின் பேச்சு அவருள் தன்னம்பிக்கையை வளர்த்தது. அவர் தம் வீட்டிற்கு திரும்பும்போது மிக்க சந்தோஷத்துடன் இருந்தார். அடுத்த நாள் அவருடைய குடும்பத்தினரையும் தம்முடன் வரும்படி அழைத்தார். அவரிடம் அரிய சக்திகள் பல உள்ளன. அவரது பேச்சில் இனிமையும் ஆன்மீகம் நிறைந்துள்ளது. அவர் எனக்கு அமைதி அளித்தார். ஒரு தெய்வீக ஒளியுடன் அவர் விளங்குகின்றார். நிலை குலைந்துள்ள ஆத்மாவும் அவருடைய திருஷ்டியின் மூலம் அமைதி பெறுகிறது என்று பலருக்கும் கூறினார். பாபா அவர்கள் ஓம் என்று கூறியவுடன் அவருடைய எதிரில் இருப்பவர்களும் தன்னை மறந்து திவ்ய காட்சிகளை கண்டு வந்ததால் பாபா அவர்கள் ஓம் பாபா என்றும் அழைக்கப்பட்டனர். ஓம் பாபாவை சந்தித்து திரும்பியவர்களிடம் ஏற்பட்டுள்ள நல்ல மாற்றங்களைக் கண்டு மற்றவர்களும் பாபாவை சந்திக்க விரும்பினர். அந்த அம்மையாரின் ஒரு மகளான கோபி என்பவரும் ஓம் பாபாவை காணச் சென்றார். அவரை பார்த்தவுடன் கோபி தான் பகவானின் முன்னிலையில் இருப்பதாக உணர்ந்தார். பரமாத்மா பாபாவின் உடலில் பிரவேசமாகியிருப்பதை பகவானை காண விழையும் ஆத்மாவும் உணராமல் இருக்கவே இயலாது. ஆகவே அவருக்கு பல திவ்ய காட்சிகள் தோன்றலாயின. தன்னை ஒரு ஒளிப்புள்ளியாக உணர்ந்தார். தன்னை உண்மையிலேயே கோபிகையாக நினைத்தார். தான் தேடி வந்த ஒருவர் கிடைத்து விட்டதாக மனநிறைவு கொண்டார். அதன்பின் அவருக்கு இந்த வித்யாலயத்திற்கும் இடையேயான தொடர்பு அளவிட முடியாததாகும். அவர் 1983 ஜூலை 28 அன்று தன் பூத உடலை அவர் 1983 ஜூலை 28 அன்று தனது பூத உடலை விடுக்கும் வரை இந்த விஸ்வ வித்யாலயத்தின் இணை இயக்குநராக இருந்தார். அவர் தீதி மன்மோகினி என்று அழைக்கப்பட்டு வந்தார். ஞானம் சமாதி நிலைக்கு வழிகாட்டுகிறது என்ற தலைப்பில் பார்க்கலாம். ஆரம்பத்தில் இவ்வித்யாலயம் ஓம் மண்டலி என்று அழைக்கப்பட்டது. எண்ணற்றவர் சொல்ல முடியாத பல அனுபவங்களை ஓம் மண்டலில் அடைந்தனர். அவர்களில் ஒருவரான சகோதரி இருதய புஷ்பா கர்நாடக மண்டல கிளை நிலையங்களின் நிர்வாகியாக இருந்தவர். பின்வருமாறு தன் அனுபவத்தை கூறுகிறார். சிறுவயது முதலே திருமணம் என்கிற பேச்சு எனக்கு ஏன் துக்கத்தையே அளித்தது என்பது எனக்கு புரியவில்லை. எனது மணநாள் அருகாமையில் வரத் துவங்கியதும் நான் விம்மி விம்மி அழத் துவங்கினேன். எனது வாழ்வை ஆன்மீகத் துறையிலேயே கழிக்க விரும்பினேன். எனது மணநாள் எனக்கு மரண நாளை போன்று காட்சியளித்தது. இருப்பினும் அதிலிருந்து தப்ப இயலவில்லை. ஆனால் அதிர்ஷ்டவசமாக எனது கணவரும் ஆன்மீகத் துறையில் மிகுந்த ஈடுபாடு உள்ளவராக இருந்தார். அவரது பார்வையில் காமம் எல்லளவும் இல்லை. ஆகவே நாங்கள் இருவரும் பரிசுத்தமான வாழ்க்கை நடத்தி வந்தோம். அவர் நோய்வாய்ப்படும் போது நான் ஒரு செவிலித்தாயைப் போல பராமரித்தேன்.
சிறந்த மருத்துவ வசதியையும் மீறி எனது கணவரின் உடல் மிகவும் சீர்கேடடைந்து மிகவும் அபாயகரமான நிலையை அடைந்து ஒரு நாள் அவர் தனது சரீரத்தை விட்டு போய்விட்டார். அப்பொழுது எனக்கு திருமணமாகி 6 மாதங்களே கழிந்திருந்தன. இதனால் என்னுடைய பெற்றோருக்கு மிகுந்த மன வருத்தம் ஏற்பட்டது. சில மாதங்களுக்கு முன் கவலையற்ற மனமாகாத சிறுமியாக இருந்த நான் விதவையானதும் எனக்கும் மிகுந்த துக்கத்தை அளித்தது. எனது சகோதரன் சிறு வயதிலேயே மரணமடைந்த அதிர்ச்சியிலிருந்து இன்னும் மீளாத நிலையில் இருந்த என் பெற்றோர்கள் இடிந்து போய்விட்டனர். அவர்களுடைய வருத்தம் எனக்கும் மேலும் துக்கத்தையே அளித்தது. எங்களுடைய குடும்பம் மிக பிரபலமானதாக இருந்ததால் ஹைதராபாத்தில் இருந்த பலருக்கு எனக்கு ஏற்பட்ட துரதிருஷ்டம் தெரிந்திருந்தது. ஓம் பாபாவை பற்றி பலர் கூறி நான் கேட்டிருந்ததால் நான் அமைதியை வேண்டி ஒரு நாள் ஓம் மண்டலி சென்றிருந்தேன். அவரை கூர்ந்து கவனித்தேன். அவரை சுற்றியிருந்த சூழ்நிலையில் இருந்த அமைதியை நான் உணர்ந்தேன். மற்றவர்கள் அவரை பற்றி கூறியது அனைத்தும் உண்மைதான். திடீரென்று எனக்கு சந்தோஷம் ஏற்பட்டது. என்னிடம் பேசத் துவங்கினார். பாபா கேட்டார், நீ யார்? நீ யார் என்பது உனக்கு தெரியுமா? நான் கூறினேன், நான் துக்கத்தில் ஆழ்ந்துள்ள ஒரு பெண். பாபா மீண்டும் என்னை பார்த்து கேட்டார், உலகம் ஆனந்தமயமான உலகமா அல்லது துக்கமான உலகமா என்று கேட்டார். நான் கூறினேன், இது துக்கமான உலகம். பாபா உட்கார் என்று என்னை கூறினார். பாபா என்னை தன் அருகில் அமரச் செய்து ஒரு மனித உருவத்தை வரைந்து இரு புருவங்களுக்கு இடையில் ஆத்மாவை புள்ளியிட்டு காட்டினார். பாபா, இதோ பார், இந்த உடல் பஞ்சபூதங்களால் ஆனது. இதனுள் உள்ள ஆத்மா என்றும் சாஸ்வதமானது. ஆத்மாவின் மனம், புத்தி, சம்ஸ்காரங்கள் என 3 பகுதிகள் உள்ளன. ஆத்மா அழியாதது, அழிக்க முடியாதது. ஆனால் உடலை விட்டு ஆத்மா பிரிந்ததும் உடலுக்கு தீயிட்டு எரித்து விடுகின்றனர். ஆனால் ஆத்மாவை எரிக்க முடியாது. அது ஒரு உடலை நீத்து மற்றொரு உடலின் பிரவேசம் செய்கிறது. ஆகவே நீ யார்? அழியக்கூடிய பஞ்சபூதங்களால் ஆன சரீரமா அல்லது அழியாத சாஸ்வதமான ஆத்மாவா? இதற்கு பதில் சொல் என்று கேட்டார். உடனே நான் அதிர்ச்சி அடைந்தேன். என்னுடைய கண்களை மூடியிருந்த திரை விலகியது. நான் ஒரு ஆத்மா என்று கூறினேன். பாபா, குழந்தாய், ஆத்மாவின் இயற்கையான குணம் அமைதி. அமைதியின்மை பிரகிருதியின் குணம், அதாவது சரீரத்தின் குணம். நீ உன்னை பிரகிருதியாக கருதி வந்ததால் அமைதியற்று இருந்தாய். நீ துக்கப்படுகின்ற பெண்மணியா அல்லது அமைதியான ஆத்மாவா என்று இப்பொழுது கூறு என்று கேட்டார். நான், ஆமாம் பாபா, நான் ஒரு அமைதியுள்ள ஆத்மாதான் பாபாவின் சத்தியமான கருத்துக்களை நான் அனுபவம் செய்தேன். பாபா கூறினார், உடலுணர்வின் மீது உள்ள உனது புத்தியை விலக்கி அசரீரியாக மாறு. உன்னுடைய அழியாத ஆத்மீக ஸ்திதியில் நிலைத்திரு. அதாவது இப்பொழுது ஒரு அமைதியான ஆத்மா, உன்னுடைய உண்மையான சொரூபத்தை நீயே பார்த்துக்கொள். இவ்வாறு பாபா கூறியவுடன் நான் ஒரு புதிய உணர்வை அனுபவம் செய்தேன். எனது உடலை மறந்தேன். எல்லையற்ற ஆனந்தத்தில் மேலும் கீழும் பறந்து கொண்டிருக்கும் ஒரு ஒளி புள்ளியான ஆத்மாவாக நான் என்னை பார்த்தேன். அந்த இயற்கையான சமாதி நிலையில் 2 மணி நேரம் நிலைத்திருந்தேன். நான் தன்னுணர்வு பெற்று கண்களை திறந்ததும் பாபா நீ யார் என்று என்னை கேட்டார். நான் ஒரு ஆத்மா என்று கூறினேன். பாபா, இப்பொழுது துக்கப்படுகிறாயா அல்லது சந்தோஷப்படுகிறாயா என்று கேட்டார். நான் கூறினேன், நான் ஒரு அமைதியான ஆனந்தமான ஆத்மா, என்னை போல் யாருமே சந்தோஷம் அடைய முடியாது என்று. பாபா கேட்டார், உலகம் எத்தகையது, துக்கமானதா அல்லது சந்தோஷமானதா என்று கேட்டுக்கொண்டே சிரித்தார். பாபா, இன்றைய பாடத்தை ஒரு பொழுதும் மறவாதே, நாளை அடுத்த பாடத்தை கற்பிக்கின்றேன் என்று கூறினார். இப்பொழுது என்னை அறியாமல் பாடத் துவங்கினேன். அப்பாடலின் மூலம் நான் அடைந்த சந்தோஷத்தை பாபாவிடம் வெளியிட்டேன். அழுது கொண்டே பாபாவை சந்தித்த நான் வீடு திரும்பும்போது நான் அடைந்த தெய்வீக ஆனந்தத்தினால் அகமகிழ்ச்சியுடன் திரும்பினேன். வீட்டை அடைந்தவுடன் எனது தாயாரிடம் நடந்தவற்றை கூறினேன். என்னுள் நிகழ்ந்த மாற்றத்தை அவரும் உணர்ந்தார். அவருடைய வாடிய முகத்தைக் கண்டு, நீங்கள் ஏன் வருந்த வேண்டும்? ஆத்மா அழியாத ஒன்று. நீங்கள் உண்மையில் அமைதி மிக்க ஆத்மாதான் என்றேன். இதை கேட்டதும் அவருடைய மனக்லேசம் தற்காலிகமாக மறைந்து சிறிது சக்தியை பெற்றார். பாபாவின் ஞானத்தை தினசரி கேட்டு வந்து தனக்கு எடுத்துரைக்குமாறு என்னை பணித்தார். ஒரு நாள் பாபாவிடம் எனது தாயின் துக்கத்தை கூறினேன். அதை கேட்டவுடன் எனது வீட்டிற்கு உடன் வருகை தந்தார். எனது தாயை சந்தித்தார். அவரை பார்த்தவுடன் எனது தாயார் தனது இயற்கையான ஆன்ம உணர்வை, சக்தியை அனுபவம் செய்தார். சதுர்புஜங்களுடன் கூடிய விஷ்ணுவின் திவ்ய காட்சியும் உடனே அவருக்கு கிடைத்தது. அவருடைய முகத்தில் அமைதி தோன்றியது. தியானத்தில் நெடுநேரம் அவர் மூழ்கியிருந்தார். மீண்டும் தன்னுணர்வு பெற்றவுடன் புன்முறுவல் பூத்தார். பிறகு பாபா அவருக்கு இறைஞானத்தை எடுத்துரைத்தார். இவ்வாறு பலர் அமைதியை அனுபவம் செய்தனர். துக்கம் என்கிற இருளை போக்கி அமைதிமிக்க உண்மையான நெறியை ஏற்படுத்த பகவான் வந்திருப்பதை அவர்கள் உணர்ந்தனர்.